அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ முழங்கால் வலி அப்படிங்கிறப்ப மாத்திரைகள் மருந்துகள் நம்ம நிறையா ட்ரை பண்ணுறோம், ஃபிசியோதெரப்பி முறைகளை ட்ரை பண்ணுறோம். சில நேரங்களில் மூட்டுகளில் வந்து தேய்மானங்கள் அதிகமாகும் பொழுது அதற்கு அறுவை சிகிச்சை தான் தீர்வாகிறது. முழங்கால் மூட்டு தேய்மானம் அப்படின்னாவே அதை நம்ம உறுதிப்படுத்துறதுக்கு ஃபுல் லென்த் எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு அலைன்மெண்ட் மாறி இருக்கான்னு பார்க்குறோம். இந்த அலைன்மெண்ட் மாறும் பொழுது ஆரம்ப நிலையில் இருந்தால் மருத்துவ முறைகளை ட்ரை பண்ணுறோம். ரொம்ப அதிகமாகும் பொழுது ஒரு பக்கம் மூட்டு தேய்ந்திருக்கிறதா இல்லை மூணு கம்பார்ட்மெண்ட்டும் தேய்ந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்து விட்டு ஒரு கம்பார்ட்மெண்ட் தேய்ந்திருந்து இள வயதாக இருந்தால் அவர்களுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தேவையில்லை, அவர்களுக்கு ரீஅலைன்மெண்ட் மட்டுமே போதுமானது. அது முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை விட ஒரு மாற்றான சிகிச்சை, சிறந்த சிகிச்சை, ஒரு பயாலஜிக்கல் ப்ரொசீஜர், அந்த உயிரோட்டத்தை காப்பாற்றக்கூடிய ப்ரொசீஜர். நீ ரீப்ளேஸ்மெண்ட்டில் இருக்கிற சில உபாதைகள் இதில் வராது. நம்ம ஒரிஜினல் காலை இருக்கும், நன்றாக நடக்கலாம். மூட்டுக்கள் வந்து சமணங்கால் போட்டு கோருவது, குத்தா குத்த வச்சு கோருவது, நம்ம ஒரிஜினலாக இருப்போம். நம்ம எப்படி நம்ம கால் இருக்குதோ அந்த கால் வந்து நம்ம ஒரிஜினல் கால் மாதிரி இருக்கும். ஸோ அதில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. அப்போ நிறைய பேர் நம்ம வந்து இது மாதிரி ரீஅலைன்மெண்ட் பண்ணி நம்ம அறுவை சிகிச்சை செய்து பயன்பெற்று ஓரிரு மாதங்களே கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆகி நார்மல் ஆகிருக்கிறாங்க, நல்லா நடக்கிறாங்க. ஸோ இது வந்து நிறைய பேர்கள் இருந்தாலும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு ரீஅலைன்மெண்ட் பண்ண ஒரு பேஷண்ட் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஓரிரு மாதங்களாக வேண்டிய நடக்கிறாங்க, வழி இல்லாமல் நடக்கிறவங்க இவங்க ஓரிரு வாரங்களிலே வந்து நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இல்லாமல் நம்ம ரீஅலைன்மெண்ட் பண்ணியிருக்கிறோம், அவங்க காலை காப்பாற்றிருக்கிறோம், அவங்க வலி வந்து அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்கிறோம். அவங்க பழைய என்ன நிலைமையில இருந்தாங்களோ அதை விட பெட்டரான லைஃப் ஸ்டைலை கொடுத்துருக்கோம். பல மாதங்கள் அல்ல, ஒரே மாதத்துல வந்து அவங்க வந்து பழைய நிலைமைக்கு திரும்பி இருக்கிறார்கள். இந்த நுண்துளை சிகிச்சை, இந்த சர்ஜரி வந்து பார்த்தீங்கன்னா ரீஅலைன்மெண்ட் அறுவை சிகிச்சை வந்து ஒரு பதினைந்து டு இருபது வருடங்கள் வந்து அவங்களுடைய முழங்காலை காப்பாற்றும். ஸோ இது வந்து மூட்டு மாற்று அறுவை அறுவை சிகிச்சையை தவிர்க்கிறது, தள்ளி போடுவது, என்ன வேணாலும் சொல்லலாம் இதைய. ஸோ ஆனால் இவங்களோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சர்ஜரி பண்ணி நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு. இப்போ அவங்ககிட்டயே நம்ம அதை பற்றி பேசுவோம். இப்போ அதற்கு முன்னாடி வந்து இவங்க கால் வந்து எப்படி இருந்தது, இந்த ரீஅலைன்மெண்ட் அறுவை சிகிச்சை வந்து எப்படி வந்து அது வந்து ஒரு உயிரோட்டத்தை கொடுத்து அந்த மூட்டு தேய்மானத்தை சரி செய்கிறது என்பதை பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முழங்காலில் இப்போ இவங்களோட இவங்களோட எக்ஸ்ரே, இவங்களுக்கு வயது ஐம்பது. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழங்கால் இடுப்பு சென்டர், பாதங்கால் சென்டர், இதுல இருந்து ஒரு கோடு போடும் பொழுது அது வந்து முழங்காலோட சென்டர்ல சந்திக்கணும். ஆனால் இது சந்திக்கவில்லை. ஏன் அப்படின்னா இது தேய்ந்து வளைந்து விட்டது. ஸோ அதனால் வந்து அது உள்பக்கமாக தேய்ந்ததுனால உள் பக்கமாக அந்த அந்த கோடு போகிறது. ஸோ இது வந்து கால் வளைந்தது. இவங்க காலை பார்த்தீங்கன்னா இந்த சோத்தாங்கால், இப்போ நான் எக்ஸ்ரே இதில் காமிச்சிட்டேன், கால் வளைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கால் இப்படி பெண்டாக இப்படி போகுது. இது நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இதை நம்ம ஆரம்ப நிலையில் இதை கண்டறியும் பொழுது இதை வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இல்லாமல் ரீஅலைன்மெண்ட் பண்ணி பண்ணோம்னா நம்மளுக்கு நம்மளுடைய இயல்பு நிலைக்கு நம்ம திரும்ப முடியும். வலி இல்லாமல் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தவிர்க்க முடியும். ஸோ இது வந்து ஆரம்ப நிலையில இந்த மாதிரி வந்து வளையுது, மூட்டு தேய்கிறது. ஸோ இந்த எக்ஸ்ரேல இந்த வளைவு இந்த கோடாக பார்க்கும் பொழுது சென்டர்ல போகாமல் உள் பக்கமாக நகர்கிறது. இதுதான் வந்து மூட்டு தேய்மானம்னு சொல்றோம். இது ரைட் சைடில் இவங்களுக்கு இப்படி இருக்குது. லெஃப்ட்ல வந்து இதே மாதிரி வளைந்து இந்த உள் பக்கமாக போனதை சரி செய்து இப்போ இந்த கால் பார்த்தீங்கன்னா இந்த கால் நீட்டுங்க, இந்த கால் பார்த்தீங்கன்னா இப்படி வளைஞ்சிருச்சு. இந்த கால் பார்த்தீங்கன்னா வளைந்து இப்படி போனதை நம்ம நேர் பண்ணி சரி பண்ணியிருக்கோம். ரீஅலைன்மெண்ட் பண்ணி முழங்கால் மூட்டு தேய்மானத்தை மறுசீரமைப்பு செய்து பழைய நிலைமைக்கு நேராக கொண்டாந்துருக்கோம். கால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கு, இது வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இல்லை, இது வந்து இப்படி உள்ள போகுது. ஸோ இதை நம்ம எப்படி பண்ணியிருக்கோம்னா ரீஅலைன்மெண்ட் பண்ணி இந்த முழங்கால் தேய்மான வளைந்த காலை நேர் செய்து ஒரு டைட்டானியம் பிளேட் வைத்து அதை கரெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ கால் இப்படி மடக்கி இப்போ வந்து கால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடுப்பு பாதங்கால் கோடு போடுறோம். ஹிப்பு நீ ஆங்கிள் ஆக்சிஸ் வந்து கரெக்டாக முழங்காலோட சென்ட்ரலில் சந்திக்கிறது. ஸோ இங்கே உள்பக்கமாக இருக்கிறது, இதுதான் தேய்மானம். இது வந்து சென்ட்ரலில் சந்திக்கிறது. அப்போ இதனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா மெக்கானிக்கல் ஆக்சிஸ் பாரம் மேலே வெயிட் இருந்து கீழே இறங்குறப்ப அது எல்லா பக்கம் நாலா பக்கம் பரவி வலியை புண்கள் புண்கள் இருக்கும், அந்த புண்களை ஆற்றும், வலி இருக்காது. இப்போ உள்பக்கமாக வளையும் பொழுது ஒரு பக்கம் மட்டும் லோடு, எட்ஜ் லோடு ஆகிறப்ப இந்த இடம் பார்த்தீங்கன்னா மற்ற இடம்லாம் நல்லா இருக்கும், இந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்குது. ஏன்னா அந்த இடம் வந்து அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகுது. பத்து இடங்களில் இறங்க வேண்டிய வெயிட் ஒரு இடத்தில் இறங்கும் பொழுது அந்த பத்து பளுவும் ஒரு இடத்தில் ஆகும் பொழுது அந்த இடம் வந்து அதிகமாக உராய்வு ஏற்பட்டு அதிகமாக அந்த சப்கான்ட்ரல் இடிமா, சப்கான்ட்ரல் ஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம், ஸ்ட்ரெஸ் ஆகிறது. அதனால தான் அந்த பெயின் வருகிறது. அப்போ உள்ள புண்கள் ஏற்படுகிறது. இந்த புண்களை ஆற்ற வேண்டும் என்றால் இந்த மாதிரி ரீஅலைன்மெண்ட் பண்ணி பண்ணோம்னா தான் அந்த புண்கள் ஆறும். இதற்கு வந்து ஓரிரு மாதங்கள் ஆகும். ஆனால் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் மிராக்கிள் என்பது போல சில நேரங்களில் வந்து ஓரிரு வாரங்கள்லேயே அந்த வலி வந்து அந்த இம்ப்ரூவ்மெண்ட் உடனே தெரிகிறது. அப்பதான் வந்து ரெண்டே வாரத்தில் இவங்க வந்து இவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டு வாரத்துல இவங்க நடக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு. எந்திரிச்சு அப்படியே கொஞ்சம் நடங்குமா பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஃப்ரீயா நடக்கிறாங்க. அப்படியே திரும்பி வாங்க. கரெக்டாக ஆப்ரேஷன் நாற்பத்தஞ்சு நாள் தான் ஆச்சு. நாற்பத்தி ஆறு நாளா? நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் ஆகிவிட்டது. கால் இங்க கால் அப்படியே நல்லா நீட்டுங்க, நல்ல நன்றாக நீட்டுறாங்கப்பா. காலை நல்லா மடக்குங்க. கம்ப்ளீட்டாக நல்லா நார்மலாக நடப்பது, வலி இல்லாமல் நடப்பது, காலை நன்றாக மடக்குவது, ஃபுல்லாக நேராக நீட்டுறாங்க. இதில் வந்து இந்த ஃப்ளக்ஷன் டிஃபார்மிட்டி எஃப்எஃப்டி அதுவும் கிடையாது. ஃபுல்லாக நீ ரேஞ்ச் ஆஃப் மூவ்மெண்ட் நல்லா இருக்கு. காலை ஃபுல் ரேஞ்ச் மடக்குறாங்க. இதுதான் வந்து முழங்கால் மறுசீரமைப்போட முக்கியமான பயன். மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் வந்து இதுல சுத்தமா இருக்காது, ஒரிஜினல் காலாக இருக்கும். இது வந்து இப்போ வந்து அதிகமாக இந்த ரீஅலைன்மெண்ட் வந்து ஏன்னா இந்த இள வயதுல வந்து மூட்டு தேய்மானங்கள் அதிகமாகிற காரணத்தினால் இந்த பதிவுகளை நம்ம வந்து திருப்பி திருப்பி பல பதிவுகள் நம்ம இதை பத்தி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ இதை வந்து ஒரு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையை நீங்க தவிர்க்கலாம் ஆரம்ப நிலையில் நீங்க வந்து உங்கள் எலும்பு முறிவு மருத்துவரை அணுகுனீங்கன்னா. இப்போ நம்ம வந்து இனி வந்து அவங்ககிட்ட அவங்ககிட்டயே நம்ம கேட்போம், அவங்க வந்து எப்படி எப்படி இங்க வந்தாங்க, எந்த அளவுக்கு அவங்க சர்ஜரி நம்ம இந்த ரீஅலைன்மெண்ட் அறுவை சிகிச்சை அவங்களுக்கு எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது, அவங்க எப்படி அந்த இயல்பு நிலைக்கு திரும்பினாங்க அப்படிங்கிறத பற்றி அவங்க அவங்களே அவங்களோட வார்த்தைகளால் அதை வந்து இல விளக்கமாக சொல்லுவாங்க.
மலேசியாவில் நான் இருபத்தஞ்சி வருஷமா ஒரு ஸ்கூலில், ஒட்டிசம் ஸ்கூலில் வேலை செஞ்சிட்டு இருக்கேன். நான் எனக்கு ரெண்டு வருஷமா ரெண்டு காலுமே வலி, ரெண்டு வருஷமா ரெண்டு காலுமே முட்டி வலி. எனக்கு இந்த கால் ரொம்ப வலி, இடது கால் ரொம்ப வலி ரெண்டு வருஷமா. அப்போ நான் யூடியூப்பை பார்த்துட்டு நான் வர்ற யூடியூப்பெல்லாம் பார்ப்பேன், எப்படி ஆப்ரேஷன் பண்ணால் எப்படி நடக்கலாமா, வேலை செய்யலாமா. எனக்கு வந்து ஐம்பது வயசு இன்னும் ஆகலை, ஐம்பது வயசு அடுத்த வருஷம் தான் ஐம்பது வயசு. அப்புறம் யூடியூப் பார்க்கும்போது அப்புறம் சரி நம்ம செஞ்சு தான் பார்ப்போமே, நம்ம முட்டி ஆப்ரேஷன் இல்லைல்ல, லேசாக அந்த ஜவ்வு தானே வைக்க போகிறாங்க, சரி ட்ரை பண்ணலான்னு நான் ஃபோன் அடித்து கேட்டேன், எப்படி எவ்வளோ நாளில் நடக்கலாம், எவ்வளோ நாளில் இது ஆப்ரேஷன் பண்ணால் எப்படி என்ன கேட்டுட்டு நான் ஒரு மாதம் லீவ் எடுத்துகிட்டு இந்தியாவுக்கு வந்தேன். வந்த உடனே வந் நைட்டு வந்தேன், அடுத்த நாளே வந்து நான் டாக்டரை பார்த்து அட்மிட் பண்ணிட்டேன். நான் எதுவுமே நான் யோசிக்கலை, ஒன்றும் செய்யலை. சரி டாக்டரு யூடியூப்பெல்லாம் நல்லா இருக்கே பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு சரின்ட்டு அடுத்து ஒரு ரத்தம் எல்லாம் சொல்லிட்டாங்க. ரெண்டு நாள் வேஸ்ட்டாக போச்சு. ரத்தம் ஏற்றி மூணாம் நாள் மூணாந்தேதி நவம்பர் மூணாந்தேதி ஆப்ரேஷன் பண்ணாங்க. பண்ணி ஒம்பது ஒரு ஏழு எட்டு நாளில் ரீசார்ஜ் பண்ணி வீட்டுக்கு போன அடுத்த நாளே நான் பேங்க்கு போயிட்டேன். ஏன்னா எனக்கு காசு இல்லை, ஒன்றும் இல்லை, பேங்க்கில் போய் காசு எடுத்தே ஆகணும். அடுத்த நாளே வீட்டுக்கு போன உடனே அடுத்த நாளே போய் பேங்க்கில் போய் காசு எடுத்து வந்துட்டேன். அடுத்த நாளே நடந்துட்டேன். ரெண்டு வாரத்துலேயே நான் லேஸ் லேசாக நடந்துட்டேன். இப்போது லேசாக வலி இருந்துச்சு, பெல்ட் போட்டு நடந்து போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வலி இருந்துச்சாப்பா உங்களுக்கு? லேசா
திருப்பி வீட்டிலேயே இருக்க மாட்டேன். ஒரு ரெண்டு நாள் இருப்பேன், அடுத்த நாள் எங்கேயாவது ஒரு வேலை இருக்கும், அப்புறம் ரெண்டு நாள் இருப்பேன், அடுத்து ஏதாவது ஒரு பேங்க்ல இருக்கும், போஸ்ட் ஆஃபீஸ் போக வேண்டியிருக்கும், ஏதாச்சும் ரேஷன் கடையில் ஜாமான் வாங்க வேண்டியிருக்கும், வேலை இருந்துகிட்டே இருக்கும், போய்கிட்டே இருப்பேன். அந்த தையல் பிரித்து அடுத்த நாளே நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்த நாளே ஸ்டிக்கு ரெண்டு ஸ்டிக்கும் எல்லாமே அப்படி லேஸ் லேசாக நான் ஒன்று நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எனக்கு ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்ட் வலி இல்லை, நடக்கலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ வந்து இன்னைக்கு நான் வந்து மலேசியாவுக்கு போக போகிறேன். நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. இன்னைக்கு நான் மலேசியாவுக்கு போக போகிறேன். டாக்டரை பார்த்துட்டு போகலான்ட்டு டாக்டரை பார்க்க வந்திருக்கேன் நான்.
இவங்களுக்கு இப்போ அறுவை சிகிச்சை செய்து நாற்பத்தி ரெண்டு நாட்கள் ஆகிருக்கு. இதுக்கு வந்து நான் எது என்ன சொல்ல வரேன்னா, இந்த அறுவை சிகிச்சை எவ்வளவு உன்னதமான அறுவை சிகிச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய காலை காப்பாற்றுவது போக, அதாவது நோயாளிக்கு நோயாளி மாறுபடும். சிலருக்கு வந்து ஓரிரு வாரங்கள் ஆகலாம், சிலருக்கு ஒரு மாதங்கள் ஆகலாம்.
சிலர் வந்து ஓரிரு நாட்களிலேயும் கூட அவங்களுக்கு வலியே சுத்தமாக இல்லாமல் இருக்கும். இது ஒரு ஒரு நோயாளிகளுக்கும் ஒரு ஒரு மாதிரி மாறுபடும். அவர்கள் எந்த அளவுக்கு தேய்மானம் இருக்கிறார்கள், எந்த அளவுக்கு அவங்களுக்கு வெயிட் இருக்குது, எப்படி அவங்களுக்கு பெயின் தாங்கக்கூடிய தன்மை இருக்குது. இவங்க வந்து ரொம்ப ஆக்டிவான ஃபெல்லோ, ரொம்ப நடந்துக்கிட்டே இருப்பாங்க, நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஓரிரு வாரங்கள்லேயே அவங்களுக்கு அந்த பெயின் கம்ப்ளீட்டாக குறைந்து நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மூட்டு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையாக இருக்கட்டும், ரீஅலைன்மெண்ட் அறுவை சிகிச்சையாக இருக்கட்டும், என்றைக்குமே வந்து இந்த எலும்பு முறிவில் வந்து ஏர்லியர் மொபிலைசேஷன் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அறுவை சிகிச்சை செய்து எவ்வளோ சீக்கிரம் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை தொடர்றாங்களோ அப்போதான் வந்து அவங்களுக்கு அந்த பத்த உபாதைகள், பெட்டில் படுத்திருக்கிறதுனால வர்ற ரெஸ்ட் எடுக்கிறப்ப நம்மளுக்கு வந்து டிவிடி இது மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் வரக்கூடாதுங்கிற எண்ணத்தில் தான் எந்த எலும்புமுறிவு மருத்துவரும் ஒரு அறுவை சிகிச்சை செய்வார். ஸோ நான் எதுக்கு இந்த வார்த்தைகள் சொல்கிறேன் என்றால், நம்ம வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்றப்ப நம்ம ரொம்ப நாள் ரெஸ்ட் எடுப்போம், நம்ம அவ்வளோதான் படுத்து படுக்கை ஆயிடுவோம், இனிமேல் நம்ம வந்து நடக்கவே முடியாது, இன்னும் ஆறு மாதம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும்னு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இப்போ இருக்கிற தொழில்நுட்ப வளர்ச்சியில இருக்கட்டும், அது மருத்துவத்துறையில் ஏற்படுகிற தொழில்நுட்ப வளர்ச்சி அபார வளர்ச்சி. அந்த வளர்ச்சி வந்து என்னவா அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்க, அதை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி வந்து நம்ம ஒரு மாதம் ஆகும் ரெண்டு மாதம் ஆகும்னு பயந்துக்கிட்டு நம்ம தள்ளி போட வேண்டாம். அதனால வந்து மாற்றங்கள் ஆயிடும். இப்போ நீங்கள் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தள்ளி போடுறீங்கன்னா அதனால மூட்டுகள் தேய்மானம் ஒரு கம்பார்ட்மெண்ட் இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு சீக்கிரமா போயிடும். அப்போ என்ன ஆகுன்னா ரெண்டு கம்பார்ட்மெண்ட் போயிடுச்சுன்னா முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் செய்ய வேண்டும் என்கிற கட்டாயத்துக்கு ஆக்கப்படுவீர்கள். ஸோ இது வந்து ஒரு எச்சரிக்கை அல்ல, இது ஒரு அறிவுரையாக எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த நிலைமை இருந்தாலும் ஏர்லியராக போய் பார்த்துட்டு ஆரம்ப நிலையிலே அதை சரி செஞ்சீங்கன்னா ஈஸியாக மருத்துவருக்கும் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு உயர்ந்த உன்னதமான இது போன்ற ரீஅலைன்மெண்ட் சர்ஜரியில ஈஸியாக நம்ம வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு மாற்றாக இந்த சிகிச்சை வந்து நன்றாக அமையும். ஸோ இதை பற்றி நீங்கள் எதுவும் பயந்துக்க வேண்டாம். இவங்க வந்து சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அவங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதான் சொல்றாங்க. ஏன்னா இவங்க நாற்பத்தி ரெண்டு நாளுக்கு முன்னாடி வர்றப்ப நான் மறுபடியும் முடிச்சுட்டு மலேசியா போறதுக்கு ஒரு மூணு மாசம் ஆகுமோ ஆறு மாசம் ஆகுமோன்னு பயந்துகிட்டு இருந்தாங்க. எனக்கும் வந்து ஏன்னா இப்போ நம்ம இங்கே பக்கத்தில் இருக்காங்க, லோக்கல் இருக்காங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அவங்க ஃபாரின்லேருந்து வந்திருக்கப்ப அவங்க மறுபடியும் ஃப்ளை பண்ணி போய் அங்கே போய் ஏதாவது ஒரு கஷ்டம்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு யோசனையிலேயே நம்ம நம்ம பண்ணணும். பட் இருந்தாலும் அந்த வலி மிகவும் அதிகமாக இருந்த காரணத்தினால் எப்படி இருந்தாலும் நம்ம அதை பண்ணித்தாகணும். மேல்னா இன்னும் ஒரு மாதங்களோ ரெண்டு மாதங்களோ ரெஸ்ட் எடுத்துட்டு நல்லா ரெக்கவரி ஆகிப்போங்கன்னு சொன்ன. பட் இவங்க ரெக்கவரி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வாரங்களே கம்ப்ளீட்டாக கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே ரெக்கவரி ஆகிட்டாங்க. இன்னொரு பத்து சதவீதம் ஒரு ஃபிசியோதெரப்பி, எக்ஸசைஸ்கள், மாத்திரைகள் இது மாதிரி சாப்பிட வேண்டியது இருக்கும். பட் ஒரு மூன்று மாதங்கள்லேருந்து ஆறு மாதங்களில் அவங்களுக்கு அந்த தேய்மானமான மூட்டு பழைய நிலைமைக்கு திரும்பி நல்ல மூட்டாக அமையும். ஸோ இவங்களுக்கு வந்து அடுத்த நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா ரைட் சைடில் பிரச்சனை இருக்குது, அதையும் வந்து அடுத்த லீவில் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது போல் வந்து நம்ம ஆரம்ப நிலையில நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை த தள்ளி போடாமல் ஆரம்ப நிலையில் இந்த மூட்டு தேய்மானத்தை பார்த்து ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்கிறத அதுக்குள்ளேயே கண்டெயின் பண்ணி ரீஅலைன்மெண்ட் பண்ணீங்கன்னா முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். அதில் உங்கள் முழங்கால் வலியும் நன்றாகும், உங்களுடைய கால் பழைய நிலைமைக்கு திரும்ப நீங்கள் சமணங்கால் போட்டு கோரலாம், குத்த வைத்து கோரலாம், அன்றாட வாழ்க்கையை நடக்கலாம், வாக்கிங் போகலாம், ஜாக்கிங் போகலாம், எல்லாமே பண்ண முடியும், ரீஅலைன்மெண்ட் பண்ண முடியும் பண்ணிட்டீங்கன்னா. ஸோ என் மெசேஜ் வந்து அறுவை சிகிச்சைக்காக பயப்பட வேண்டாம். ஆரம்ப நிலையிலே போய் பாருங்கள். இதில் எந்த உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னிடம் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.